மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோட நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி அப்புறம் நானும் ஏழாவது மாதம் முதல் உபதேசம் வாங்கிட்டேன் வாங்கிட்டு நல்லா போயிட்டு ஏகப்பட்ட மாற்றம் நல்லாவே போயிட்டு நானும் அப்படி தான் பண்ணேன் அவர் உபதேசம் இது இருக்குது தியானம் பண்ணும்போதெல்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பேன் ஐயோ தியானம் பண்ணிட்டே இருக்காங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ குழந்தை குட்டி எல்லாம் இருக்குது அப்படின்னு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த இருப்பாங்க போறவங்களுக்கு வராது இதெல்லாம் சகஜம் உலகத்துல அப்படின்றது புரிஞ்சிடும் இதில் வராதவங்களுக்கு அது புரியாத சின்ன விஷயத்த பெருசாக்கிடுவாங்க அதனால இதில் இருந்தீங்கன்னா புருஷம் பண்ணாட்டி ரெண்டு பேரும் இருக்கும் போது சிறப்பா இருக்கும் அந்த குடும்பம் வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் என்ன கோவில் போனா இந்த வெள்ளை கலர்ல போட்டு போகிறீங்க மஞ்சள் கலரு பச்சை கலர் சீல எல்லாம் கட்டி போகலையா மஞ்சள் கலர் சீலை கட்டி போலயா அப்படின்னு தான் கேக்குறாங்க போய் தேங்காய் ஒடிக்கிறீங்க சாமிக்கா குடுக்குறீங்க எப்பாவது சாமிக்கு யாருன்னா தேங்காய் கொடுத்துக்கறா இல்ல சாமி தேங்காய் எடுத்து தேங்காய் ஒடிச்சு சாமி தேங்காய்க்கு தேங்காய் பூ பழம் வாங்கிட்டு போறீங்க என்னென்ன வாங்கிட்டு போறீங்க பழம் வாங்குறீங்க பூ வாங்குறீங்க தேங்காய் வாங்குறீங்க கற்பூரம் வாங்குறீங்க பாக்கு வாங்குறீங்க இதையெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு போய் வச்சு சாமி கும்பிட்றீங்க சாமி இதெல்லாம் கேட்டுதான் எப்போ சாமி பேசிச்சு முதல்ல மனுஷன் கிட்ட சும்மா ஏமாற்றினுக்கிறான் சாமி இதை தோழிச்சு அத்தை தொழிச்சு இது பண்ணி சாமி பேசுமா சாமி பேசுனா இவன் கஷ்டப்படுவான்னா சாமி பேசுனா அந்த உலகம் எப்படி இருக்குமா சாமி பேசாது வாங்கும் அவ்வளோதான் ஆனால் பேசாத சாமிக்கு இதெல்லாம் வச்சு வழிபடுறீங்க எதுக்காக இதை சாமிக்காக இல்லை எல்லாமே உங்களுக்காக தான் தேங்காய் ஓடிச்சு சாமி பக்கம் வைக்க வேண்டிய தேங்காவை ஓட்ட சாமி பக்கம் வச்சுட்டு உங்க பக்கம் தேங்காயை வச்சுக்கிடிக்கல என்ன காரணம் அதுக்கு உங்க மனம் வெள்ளையா ஆகணுன்றதுக்காக தான் அந்த தேங்காயை அதனால தான் சொன்னார் அங்காரம் உள்ளடைக்கு ஐமுள்ளனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எதற்கு தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்தெடுப்பது எதற்கு மனம் எப்படி இருக்கணும் தேங்காய் கருணை மாதிரி வெள்ள மாதிரி இருக்கணும் அது மாதிரி வெள்ளை ஆடை போட்டு போட்டு கலர் ஆடை போடும்போது மனம் தடுமாறும் வெள்ளை ஆடை போடும்போது மனம் தடுமாறாது அதனால் ஞானத்தில் வெள்ளை ஆடை போடணும் அப்படின்றதுக்காக நம்ம வெள்ளையாடை கட்ட சொல்லணும் தேங்காய் ஒடிக்கிறது மும் நீக்கிறதுக்காக வேல் மட்டை ரோடு காய் நீக்கினா அமுதம் கிடைக்கும் மும்மலாம் அது மூணு பாவங்கள் தாய் தாப்பனால வந்த பாவம் நம்மளால் வந்த பாவம்லாம் நீக்கிறதுக்கு தான் தேங்காய் உழச்சு விடுது வெத்தலை எதுக்கு வைக்கிறோம் காற்று தனக்குள்ளே இருக்குது அந்த காற்றை ஆடிக்கு நிற்குது அந்த ஆட்டத்தை நெருப்புறதுக்கு தான் வெத்தலை வச்சு கும்பிட்றோம் பூ எதுக்கு வைக்கிறோம் ஆகாயத்தை வச்சு கும்பிடுவோம் நெருப்பு கற்புரை எதுக்கு வைக்கிறோம் நெருப்பை வச்சு கும்பிட்டுன்னு போகிறோம் பாக்கு எது வைக்கிறோம் தண்ணிக்கு கும்பிட்றோம் அஞ்சு பஞ்சபூதத்தை தான் நம்ம இறைவனா வழிபட்டுன்னு போகிறோம் அஞ்சு பஞ்சபூதம் தான் மனுஷனுக்கும் தெரியும் தடவுள் தெரியாது அஞ்சு பஞ்சபோதம்னா கடவுளே நம்ம படிக்கிறோம் அஞ்சு பச்சபோதம் தான் நம்மள படிச்சது இந்த அஞ்சு பஞ்சபோதம் தனியா இருக்கிற வரைக்கும் கடவுள் தெரியாது அஞ்சு பஞ்சபோதத்தை ஒண்ணு ஆகணும் ஞான வழியில கடவுள் தெரியும் அதனாலதான் இந்த பாதையெல்லாம் நமக்கு முன்னோர்வங்க வகுத்து கொண்டுருக்குறாங்க இது தெரியாம நம்ம தடுமாறிக்கின்னு வேஷம் போட்டுக்கின்னு ஊரை பயமுத்தினுக்கிறதுல ஒரு பயனும் கிடையாதுமா சொல்லுமா இந்த பாதை வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு கோவி போகணும்ன்றது எண்ணம் வராது ஏன்னா இறைவன் எங்க இருக்குது அதனால்தான் சொன்னார் ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் ஓடி கோடி இருந்து ஓடணும் கடவுள் என்ற ஒரு பேர் தேடி செத்து போடவே எண்ணியே சொல்ல முடியாது அத்தனை கோடி பேர் செத்து போயிட்டான் ஆனால் அந்த கடவுள் என்ற ஒளி உனக்குள்ளவே இருக்கிற தெரியல அதனால சொன்னா தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தி கபாலமேற்ற வல்லாரன் விருத்தரும் வளராவார் வேணியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாடும் சிவசக்தியின் மேலே சத்தியை பண்ணி கொள் தான் கடவுள் உனக்குள்ளேன் அப்போ உனக்குள்ள தேடி உ வழியை காட்டும் போது அது உனக்குள்ள தேடும் போது ஆடா டாடா இல்லை அது தெய்வம் சிலை தான் அது ஆனால் தெய்வம் நமக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு தெரியும் போது கோவிலுக்கு போக மனம் வரல உங்களுக்குள்ளவே தேடுறீங்க இவ்வளவுதான் வித்தியாசம் கேள்வி ஏகப்பட்ட யூடியூப்ல நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கேள்வி இல்லை பதில் இல்லை

அந்த பொண்ணு ஏதோ பிரச்சனை அவங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிடுச்சா அந்த நேரத்தில் என்னுடைய வீடியோ கிடச்சு அந்த வீடியோவை பார்த்த பிறகு நான் வேறு எந்த வீடியோ வந்தாலும் பார்க்கறது கிடையாது சாமி உங்கள் வீடியோ மட்டும்தான் ஒரு நாளைக்கு நாலு தடவை அஞ்சு தடவை பார்ப்பேன் எனக்கு அதுதான் நிம்மதியை கொடுக்குது இன்னும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் டாக் டாக்ஸி வச்சுக்கின்னு வந்தது நைட் ஒம்பதரை மணி நைட் வரும்போது அப்புறம் வந்து நான் உபவசம் ரெண்டு உபசம் கொடுத்தோம் சே போயிடுச்சு நேரத்து அந்த மாதிரி பல பேர் வாழ்க்கையில் தைரியத்தை உண்டாக்கி அது ஒரு சின்ன சந்தோஷம் எனக்கு நம்ம பேச்சும் என்ன எல்லாரும் உலகத்தில் படிச்சவோங்கம்மா நான் மட்டும் படிக்காதவன் ஆனால் அந்த படிக்காதவன் பேச்சு பல பேர் கேட்குறான்னேன்னும் போது அது ஒரு மனதுக்கு சின்ன சந்தோஷம் அவங்களும் யூடியூப் எடுத்தால் உங்க வீடியோ தவிர வேற எதையும் போகிறதில்ல அதுக்காகவே ஒரு செல்லு வாங்கி கொடுத்துட்டாரு என்னன்னு பார்த்ததே சொன்னோம் அவருக்கு தெரியலன்னு தான் சொன்னோம்

ஒரு குடும்பத்தில் முதல்ல தாய் தகப்பு சரியாக இருக்கணும் சரியாக இருந்தால் தான் அந்த வம்சம் சரியாக வரும் தாய் தவப்பினுக்குள்ள பகை வந்து மனசில் விரோதம் வச்சுக்கணும் சந்தை சச்சரவு குழப்பங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தால் அதன் இளமையிலே அந்த குழந்தைங்க கவனிக்கும் போது முதுமையில் அதுவே வரும் இருந்தது அதனால சொன்னோம் தொட்டில் குழம்பு சுடுகாடு மட்டும் பண்ணணும் எப்போ அது மனசில் இளமையில் எது ஊறுதோ அதை எவ்வளோ வளர்ந்தாலும் அது மறக்க முடியாது அந்த மாதிரியான நிலைக்கு நம்ம குழந்தைங்களை நம்மளே கூடாது நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எப்படியோ இருந்துட்டு போட்டோம் நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் தெய்வ பக்தியோடு வாழணும் அப்படின்ற நினைவோடு நம்ம வாழ்ந்தோம்னா அதுங்க வம்சம் நல்லா இருக்கும் பின்னாடி அது நமக்கு கெடுதல் பண்ணாமல் வாழணும் அதனால் நம்ம வழிகாட்டியாக நிற்கணும் அதுங்களுக்கு

ஆனா அந்த போலியான்றதுக்கு தான் நிறைய பேர் நம்பி போறாங்க போறவங்க போகட்டும் அவங்களுக்கு போகட்டும் ஆனா நம்ம போறது நேர் வழியா போலாம் ஊரை பார்த்து நம்ம கூட போய்ட்டு முடியாது நமக்குன்னு ஒரு பாதை வகுத்து வரும் தெய்வம்ன்றது கற்பனையில கும்பிட்டுறாங்க ஆனா தெய்வம் கற்பனையில இல்ல நிஜத்துல இருக்குது இவன் மனசுல அந்த நிஜத்தை அடைய முடியாததால இவன் கற்பனையிலேயே கடவுளை பத்தி பேசியிருந்த கடவுள வந்து ஒரு மதான் ஒரு குரு எப்படி இருக்கணும் அப்படின்னா முதல்ல அவ ஆராய்ச்சி உண்மைகளை எடுக்கணும் எடுத்த பிறகு அடுத்த ஒரு போய் சொன்னான்னா அது உண்மையாக சொல்லுவான் ஆனால் இவனுக்கே தெரியாத புக்குங்களில் படிச்சுட்டு எழுதி புக்குல வந்து ஒரு நேரடியாக எதுனா யாரும் படிக்க முடியாது புக்கை வந்து மிகைப்பட்டு எழுதாத படிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அதனால் எழுதுறவன் என்ன பண்ணுறான் அந்த மிகைப்பட்டு எழுதுறான் ஆனால் இவன் மிகைப்பட்டு எழுதுகிற பட்சிட்டு ஆன்மீகம் குருன்ற போர்வையில் தெரியும் போது இவனுக்கும் உண்மை தெரியல இவன் சொன்னவனுக்கும் உண்மை தெரியல அதனால் மக்கள் ஏமாந்து போயிடுறான் ஆனால் தெய்வீகம் கற்பனையானது இல்லைம்மா சத்தியமானது அந்த சத்தியமான பொருளை நீ அடையினா நீ முதல்ல சத்தியத்தில் நின்னாதான் அதை அடைய முடியும் நீ அசத்தியத்தில் நின்னா அந்த பொருளை அடைய முடியாது அதனால்தான் சொல்ற தெய்வ வழிபாட்டில் சத்தியத்தோட போங்கோ வாழற கால வரைக்கும் அதை காடிங்கோ வாழ்ந்த பிறகு எப்படியாவது நடக்கட்டும் அப்படின்னு சொல்றது தான் நான் நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்த நாடு சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம நாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு உன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு

அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்